மழை சில நேரத்துல நீ பேசுறத கேட்டு நான் கூட உன்னைய ரொம்ப நல்லவே நம்பிட்டேன்ப்பா. இல்ல நீங்க மாட்டுவீங்கன்னு தெரியும், ஆனா இப்படி மானங்கட்டத்தனமா மாட்டுவீங்கன்னு தெரியாது சார். பகல்ல பேசுறப்ப பகுமானமா பேசுவாங்க. என்ன சொன்னாரு? ஒத்த ரூபா கூட நான் ஓட்டுக்கு கொடுக்க மாட்டேன், போட்டு காட்டிட்டாங்களே, போயிடுச்சு. அதுல எப்படி நயா பைசா தர மாட்டேன்னு சொல்லி நாலாயிரம் ரூபாயை தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பகல்ல பேசுறதா அப்படி பைசா தர மாட்டேன்னு, நைட் ஆயிட்டா போதும் ரோட்ல இறங்கி கட்டு கட்டா தூக்கிட்டு கதவை தட்ட ஆரம்பிச்சிடறாங்களாம். அதுலயும் பாவம்யா அவங்க பொழப்பு. அதாவது எச்சரிச்சு அமிச்சிருந்தாலும் பரவாயில்ல, காரி எச்சைய துப்பி அமிச்சிருக்காங்க. ஓடிரு, உதச்சு முடிவே, மரியாதையா ஓடி. எங்க கோயம்புத்தூருக்குள்ளேயே தப்புச்சோம் பொழைச்சோன்னு ஓடி வந்திருக்காங்களாம். பாத்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. கோயம்புத்தூர்ல என்ன பண்ணியிருக்காங்க, அர்த்த ராத்திரி போயிட்டு கதவை தட்டியிருக்காங்க. இல்ல இல்ல அவங்க தப்பான எண்ணத்துல எல்லாம் போகல. நாளைக்கு ஓட்டு நீங்க எல்லாரும் நம்ம அண்ணனுக்கு தான் போடணும், தாராளமா போடுங்க, தப்பு இல்லை, எவ்வளவு வேணுமோ சொல்லுங்க, பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி போயிருக்காங்க. அண்ணனாவது குண்ணனாவது மரியாதையா ஓடி போயிரு, பிதிக்கி பிதிக்கி இந்த பக்கம்லாம் ஓட்டு கேட்டு வந்துடாத. அதுவும் எவ்வளவு கையில ஏன் ரெக்கார்டு பண்ணாங்கன்னு தான் தெரியல. ஏன்டா இதெல்லாம் வெளியில எப்படியாவது வந்துரும்னு தெரியுமா தெரியாதா? அதே பேரை சொல்லி ஸ்டிக்கர் வச்சிருக்காங்க, பேனர் வச்சிருக்காங்க, கையில காசு வச்சிருக்காங்க, அண்ணனுக்கு போடுனாங்க. அந்த அக்கா கிளி கிளின்னு கிழிக்குது. சும்மாலாம் கிழிக்கல. உங்க இங்க இந்த பக்கம் என் வீட்டுல ஆறு ஓட்டு இருக்கு, நீ ஓட்டுக்கு லட்ச ரூபா கொடுத்தாலும் எனக்கு ஏன் ஓட்டு உங்க அண்ணனுக்கெல்லாம் கிடையாது. நீங்க வந்துட்டா யார் என்னைய வாழ வைக்க போற? நீ இருந்து இது வரைக்கும் நீ சாவடிச்சது பத்தாதா? பூரா அந்த ப பணத்தை சேர்த்து வச்சுட்டு உட்காந்துருப்பாங்கல்ல, அவங்களுக்கு பூரா பின்னாடி உட்காந்து புகை போட்டுக்கிட்டு இருப்பிய. கடைசியில் அவங்களுக்கு புகை பத்தலைன்னா எங்களை தூக்கி போட்டு எரிச்சு அதில் புகையை போட்டுக்கிட்டு இருப்பிய. அப்படித்தானே? அதுதானே இங்கே வந்த. இன்னொரு தடவை என் வீட்டு பக்கம்லாம் எட்டி கூட பார்த்துடாத, ஒழுங்கு மரியாதையாக ஓடி போயிரு. அந்த அக்கா கையில காசு வச்சு இருந்தோம். சென்ட்ரலாக எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காசு ஒருவேளை கொடுத்தாங்க அப்படின்னா வாங்கி வச்சுக்கிட்டு அவங்களுக்கு தப்பு கிடையாது சார், அதெல்லாம் தப்பு கிடையாது. ஓட்டுக்கு காசு வாங்குறது தப்புன்றாங்க, என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு தானே கொடுக்குறாங்க, வாங்கி வச்சுக்குவோம். வாங்கிக்கிட்டு அவங்க அங்கே தான் போடணுன்ற, ஏன்னா அங்கே இவிஎம் மிஷினே ஒழுங்கா சொல்லாது எத்தனை ஓட்டு விழுந்துருக்குன்னு அப்படின்றப்ப இந்த கணக்கெல்லாம் தெரியாது, வாங்கி வச்சு. ஆனால் அந்த காசையும் கூட வாங்கி வச்சுக்காம மரியாதையாக ஓடி போயிரு. எந்த அளவுக்கு இவங்க நம்மக்கிட்ட எவ்வளோ ப்ரொஜெக்ட் பண்ணியிருப்பாங்கன்றது நல்லா தெரியும். அதாவது இந்தந்த ஏரியாவில் அண்ணனை வந்து ஆல்மோஸ்ட் வந்து தமிழ்நாட்டோட விடி வெள்ளி அல்ல அப்படித்தாப்பா அவங்க சொல்லுவாங்க. ஆனால் அது கடைசியில் பார்த்தீங்கன்னா தொங்குன பள்ளி மாதிரி தான் இருக்கும், தலைகீழாக தொங்கும், வாழ இருந்த ஒரு ஸ்டாண்ட் இல்லாமல் அந்த மாதிரி தான் அது இருக்குது. பட் ஆனால் இங்கே இருக்கிறவங்களுக்குலாம் அது தெரியாது, அதை பற்றி சொல்லவும் மாட்டாங்க. ஏன்னா கள நிலவரம் என்னன்ட்டு இறங்கி பா அண்ணனுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதனால தான் அடுத்த ராத்திரியில் போயிட்டு யாகம் பண்ணியிருக்காப்புல. பகவதி அம்மன் கோயிலுக்கு போயிருக்காரு. அங்கே போய் உட்காந்துட்டு எப்படியாவது என்னைய காப்பாற்றுறா ராசா அப்படின்ற மாதிரி சிறப்பு பூஜை. அதாவது அந்த காலத்துல எல்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா, இந்த எனக்கு எதிரியே இருக்கக்கூடாது, என் எதிரி எல்லாம் செத்து போயிடணும், என் எதிரியெல்லாம் வந்து எப்படியாவது நான் ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு யாகம் பண்ணுவேன். அந்த மாதிரிலாம் சிறப்பு பூஜையெல்லாம் பண்ணியிருக்காங்க. இங்கே பாரு, கோயம்புத்தூர்ல தான் பகவதி அம்மன் இருக்கு, புரியுதா? பிரிச்சு பிரிச்சு அதுக்கு நல்லாவே தெரியும் என்ன பண்றது எது பண்ண. ஆனால் இங்கே அண்ணன் அதுக்கெல்லாம் எதுக்குமே கவலைப்படல, எப்படியாவது போயிட்டு என்னையாவது பண்ணிடலாம். ஆனால் ஒரே ஒரு டவுட்டு தான், வேண்டாம் நான் கொடுக்க மாட்டேன் நான் செய்ய மாட்டேன் இருந்திருக்க வேண்டியதானே. அப்படியே உங்களை யாருன்னே தூக்கிட்டு ஓட, அதெல்லாம் நைட் ஆகிட்டா வந்து பயலெல்லாம் ரொம்ப குஷி ஆயிடுறாங்க. ஆனால் உங்ககிட்ட இருக்கிறவங்களாம் உண்மையிலேன்னு பயங்கரமாக விசுவா. அந்த அம்மா அவ்வளவு காரி துப்பியும் அவங்க இல்லை இல்லை நீங்கள் வாங்கிக்கோங்க, இன்னும் கூட கொஞ்சம் துப்பிக்கங்க, பட் இருந்தாலும் வாங்கிக்கோங்க. எனக்கு இப்போ தான் புரியுது ஏன் கேமரா ரெக்கார்டு பண்ணாங்கன்ட்டு. அண்ணன் பொதுவாக அண்ணன்னா அண்ணனே நம்ப மாட்டார்னு வைங்கள, இவங்க கொடுக்குறதையெல்லாம் ஒழுங்காக தான் கொடுக்குறாங்களா, எவ்வளோ கொடுக்குறாங்களோ அதுக்கு ரெக்கார்டு வேணும்ல, ஆன் ரெக்கார்டு கொடுத்தோன்றதுக்கு. அதுக்காகனாலும் கேமராவை ஆன் பண்ணி அண்ணன் வந்து ரிப்போர்ட்டு கேட்பார் போல, இவ்வளவு வரவு இவ்வளவு செலவு இவ்வளவு தூரம் பட்டுவாடா பண்ணியிருக்க, பேலன்ஸு கரெக்டாக இருக்கணும். அந்த மாதிரிலாம் நிறைய பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன் இந்த பொழப்பு உங்களுக்கு? இல்லை கொடுத்துட்டாதான் உங்களுக்கு போட்டுருவாங்கல்ல. அது உங்களுக்கு போடுறதுக்குன்னு சில குரூப் அவங்களுக்குள்ளே இருக்குது, அதெல்லாம் இல்லை எல்லாம் சொல்ல முடியாது, கண்டிப்பாக அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் விழுகத்தான் செய்யும். ஆனால் அதையும் மீறி கடைசி நேரத்தில் இந்த அண்ணன் சொன்னாப்புலையே, இன்னைக்கு கூட பேட்டியில் சொன்னாப்புல, இவங்கெல்லாம் இவ்வளோ கோடி கொடுத்துருக்காங்க, அவங்க அவ்வளோ கோடி கொடுத்துருக்காங்க, நாங்கள் காசே கொடுக்கல. தான் கொண்டாந்து அடிச்சிட்டாங்கல்ல, இப்போ கொண்டாந்து அடிச்சிட்டாங்கல்ல. ஆனால் பாவம் நயினார் அண்ணன் தான் நடுத்தரில் கொண்டு விட்டியல, என் நாலு கோடி தானே இப்படி வேலை வாக்குது. யோசிச்சிருப்பார்ல, என் காசை பிடிங்கி போட்டு கொடுத்துட்டு நீ இந்த பக்கம் பட்டுவாடா பண்ணிக்கிட்டு இருக்க. ஆ? அந்த மனுஷனுக்கும் நினப்பு இருக்கும், வயிறு எரியுமா எரியாதா? பட் இருந்தாலும் பரவாயில்ல, அண்ணன் வந்து ஓரளவுக்கு இறங்கி உள்ளுக்குள்ள வேலை, இது வந்து தெரிஞ்சது, இது கடைசி கட்ட ஒரு பேலன்ஸ் விட்டு போனதெல்லாம். ஆனால் கொடுத்ததெல்லாம் அங்கே வாங்கினதெல்லாம் ஏகப்பட்டது இருக்குல்லையே. நாங்கள் இப்பயும் கூட கேள்விப்பட்டோம் கேள்விப்பட்டோம் எப்படி கேள்விப்பட்டோம்னா, பூத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி யாருக்கு போடுவ அப்படின்னு சொல்லி பூ அங்கே உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே ஓரமாக நின்று கேட்டு அவங்களுக்குள்ளே உட்காந்து ஜிபே பண்ணதா. இதை ஆரம்பித்து வச்சதே அவர் தான்.
ஆனால் இது கண் முன்னாடி பார்த்த சாட்சி இருக்குது. என்ன அந்த இடத்துல போயிட்டு உட்காந்து எடுக்க முடியாததுனால அப்படியே வந்துட்டாங்க. சொன்னாங்க, ஏ இப்படிலாம் பண்ணுறாடா. அவங்க எதுக்கு ஃபீல் பண்ணாங்கன்னா, நான் ஏமாந்துட்டேன்டா, என்கிட்ட கேட்க மாட்டேன்ட்டாங்கடா, மூஞ்சியை பார்த்து தாண்டா கேட்குறாங்க, அவங்களுக்கு நல்லா தெரியும் போல நம்ம போட மாட்டோம்ட்டு. அதுலேயும் முக்கியமாக லேடிஸாக பார்க்குறாங்கன்னா ஓட்டுக்கு நாலாயிரம் ரூபாயா இங்கே கேஷாக கொடுக்குறாங்க, அங்கே ஆன்லைனில் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. இந்த வேலையெல்லாம் உள்ள இந்த லட்சணத்தில் நம்ம உட்காந்து எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருக்கோம்ல. அப்புறம் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஒன்று போட்டிங்கல்ல, இந்த முதியோர் இல்லத்துக்கு போய். இதுக்கு முன்னாடி வாழ்க்கையில் முதியோர் இல்லத்துக்கே போனது இல்லையா? இல்லை அண்ணன் எத்தனை முதியோர் இல்லத்தை வாங்கி நடத்திக்கிட்டு இருக்கிய? இல்லை எத்தனை பேரை வந்து எட்டு லட்ச ரூபா உங்களுக்கு ஓசியில் வாங்கிக்கிறீங்கல்ல மாதத்துக்கு, இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ பண்ணுறீங்க? எதையாச்சும் ஒன்று இது வரைக்கும் இல்லை திடு திருப்புன்னு அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸை போட்டிங்கல்ல, எவனாச்சும் ஒருத்தர் நம்புவானா? முதல்ல அங்கே இருக்கிறவங்களே நம்புவாளா? அங்கே இருக்கிற என்ன நினச்சிருப்பாங்க, இப்போ இது எதுக்கு வந்து இங்கே அழுதுகிட்டு இருக்கு, இவன் தோக்க போறானா இவன் அழுகுறான் சரி, இங்கே ஏன்டா வந்து வீட்டில் போய் அழு நினைப்பாங்களா? நினைக்க மாட்டாங்களா? அவங்கள போயிட்டு ஏற்கனவே வயசான காலத்துல ஏன் அவங்கள போட்டு ப்ரெஷர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உங்கள் மனச்சுமைகள் நமக்கு புரியுது. ஆனால் இப்போ நம்ம எல்லாம் வெயிட் பண்ணுவோம். இப்போது பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பத்தொம்போதாம் தேதி எலெக்ஷன், கரெக்ட். இந்த எலெக்ஷனை ஏன் முதல்ல இங்கே நடத்த பிள்ளையார் சொல்லியே தமிழ்நாட்டில் போட்டிருக்காங்க. இந்த பிள்ளையார் சொல்லி எதுக்கு சவுத்தில் போட்டிருக்காங்க முக்கியமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளம்பி போவோம் அங்கேருந்து, அங்கே தெரிஞ்சு போயிரும்ல, இங்கேருந்து போகிறப்பே தெரிஞ்சு போயிடும். அவங்க சாயங்காலம் பொட்டியை மூடுறதுக்குள்ளே கணக்கு அங்கே போட்டிருப்பாங்க. ஏற்கனவே இங்கே வியாசபாடில் ஒன்று அழுத்துனா ரெண்டு விழுகுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வேற பிரச்சனை. இன்னும் எத்தனை பேர் வெளியில் பிரச்சனை பண்ணாமல் இருக்காங்கன்றதெல்லாம் தெரியல. ஆனால் இது அத்தனையும் மீறி கடைசி நேரத்தில் எவ்வளவு தைரியமாக பட்டுவாடா பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது கேஷை கையில் தானே வச்சிருக்க கூடாது, ஆன்லைனில் பண்ணால். ஆனால் அண்ணன் வெளியில் பேசும்போது மட்டும் எவ்வளவு பேசுவாப்புல தெரியுமா? அவரை அவராலே கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு போயிடுவாப்புல. யாராச்சும் ஒருத்தர் பக்கத்துல இருந்து காலை மிதிக்கணும், ஜெய் பேசாதா, பேசுனா அதுக்கப்புறம் திருப்பி பிடிப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளேயே உட்காந்து சில நேரங்களில் பண்ணணும். பட் இந்த மாதிரி ஒரு செய்திகள்லாம் வந்து வீடியோலாம் வருது, நிறையா வருது. ஆனால் இதை வெளியில் வந்து எக்ஸ்போஸ் பண்ண போனீங்கன்னா அது எங்களுக்கும் அதுக்கு எந்த விதமான சம்மந்தமும் இல்லை. அது யாரோ ஒருத்தர் பண்ணது, எங்களை வேணும்னே சிக்க வைக்கிறதுக்காக ட்ரை பண்ணுறாங்க. என் பேரை வந்து பாருங்க அசிங்கப்படுத்துகிறாங்க, அவங்களுக்கு வேற வழி தெரியல. என்னைய மாதிரி ஆட்கள் உங்களை பற்றி எல்லாருக்கும் எல்லாமே நல்லா தெரியும்னு. நீங்கள் எதுக்கு பாத யாத்திரை போனீங்க? இப்போ ஐயாவை ஏன் இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்தீங்க? எதுக்காக எல்லாரும் கோயம்புத்தூரில் வந்து உட்காந்து இறங்குனாங்க? இத்தனை தடவை வந்துட்டு போகிறதுக்கான காரணம் என்ன? எல்லாருக்கும் எல்லாமே தெரியும்னு, வேறு எதுவும் கிடையாது. ஆனால் இதுக்கு மேலே நீங்கள் பேசுங்க. உங்களை பேசி நம்ம இந்த ஒருத்தர் வரல எடுத்துக்கிட்டால பாவம், அந்த பெரிய மனுஷன் ஐம்பது உண்மையில அதெல்லாம் பார்க்குறப்ப டே இவராடா அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு அந்த மனுஷனுக்கு மூலச்செலவு செய்யப்பட்டிருக்கு. அந்த மனுஷனே அப்படி இருக்கிறப்ப சின்ன பையில பாவம் என்ன பண்ணுவாங்க. ஆனால் பின்னாடி வர்றவங்க எல்லாரும் நல்லா தெரிஞ்சுங்க, ஒரு நாள் உங்களை ஃபாலோ பண்ணி உங்கள் மெத்தடை அவன் பொருளை எடுத்து அவனே போடுறதும்பாங்க இல்லை, கண்டிப்பாக என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு அது நடக்கும், அவசியம் நடக்கும். பட் ஆனால் இந்த தேர்தலில் அண்ணன் என்னென்ன சொன்னார், என்னென்ன பண்ணார், இன்னும் சொல்ல போனால் அந்த தேர்தல் வாக்குறுதிகள், தேர்தல் வாக்குறுதியை தூக்கி கொண்டாந்து அடிச்சாப்புல. நாங்கள் வந்து ஐநூறு வாக்குறுதி நூறு நாள்லையா இல்லை நூறு வாக்குறுதி ஐநூறு நாள்லையா ஏதோ ஒன்று போட்டார். அதாவது இந்த ஒவ்வொரு பிரச்சனையும் எடுத்து, ஆனால் என்ன சொன்னாலும் இதை அத்தனையும் நான் நிறைவேற்றிடுவேன்னாப்புல. எவ்வளோ பெரிய பொய் தெரியுமா அது? இந்த ஒரு விஷயம் போதுமே, அவர் என்ன பண்ணுவார் என்ன பேசுவார். இல்லை இவர் ஒருத்தருக்காக தான் அங்கே மேலே உட்காந்துரு அண்ணாமலை எப்போ வருவாருன்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இல்லை என்ன வந்தோடனே கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கப்பா புள்ளி அஞ்சு நிமிஷம் கூட உட்கார வைக்கக்கூடாது அப்படி ஏதாவது பாப்பா என்னதான் பண்ணுறாங்க பாப்பா. இருந்தாலும் மக்களையும் நம்மளால் வந்து எதையும் இப்போதைக்கு சொல்ல முடியாது. இப்போ இப்போதைக்கு கிட்டத்தட்ட இந்த டாக்டர்லாம் சொல்லுவாங்க, எதுவாக இருந்தாலும் இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு தான், அந்த மாதிரி தான். எதுவாக இருந்தாலும் ஜூன் நாலுக்கு அப்புறம் தான் நம்மளால் எதையும் சொல்ல முடியும். என்ன நடக்க போகுது, அண்ணன் பாடுபட்டது உழைச்சது எல்லாம் வந்து ஒர்த்து ஆகுமா ஆகாதா அப்படின்றதெல்லாம் ரிசல்ட் வரவோ தெரியும். பார்ப்போம். நன்றி.